வணக்கம். இப்போ சில அனுபவங்களை நினச்சி பார்த்தா நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். எப்படின்னா, விருமாண்டி படம், பழைய பேர் வந்து சண்டியர், கமல் சார் கதை வசனம் எழுதி டைரக்ட் பண்ணி அது ஒரு வித்தியாசமான படம். அது அதெல்லாம் நான் அவரை சந்தித்து அவரோட நான் பணியாற்ற வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. முதல்ல வெளியில் அந்த தேனி, உத்தம்பாளையம், ஐயம்பாளையம் அதில் எல்லாம் ஷூட்டிங் வைக்கிறதா இருந்தது. அப்புறம் கேம்பகோலாவில் தான் செட்டு போட்டு எடுத்தாங்க. 300 மாடுகள், மாடுபிடி வீரர்கள், பார்க்குற மக்கள். இதில் சாரோடையே நான் இருந்ததுனால அந்த வசனம் இதுகள்லாம் நாங்கள் ரெண்டு பேரும் பேசி பேசி சிரித்து மகிழ்ந்துக்கிட்டே இருப்போம். முதல் நாள் ஷூட்டிங் எப்படின்னா, என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு விஷயம். அவ்வளோ பெரிய அந்த அத்தனை பேருக்கு, ஆயிரக்கணக்கான பேருக்கு நடுவில் அந்த ஜல்லிக்கட்டு இதில் நான் மேலே நின்று அந்த மைக்கில் பேசுகிறோம். மைக்கில் பேசுகிறப்ப சார் சொல்கிறாரு, அந்த நம்ம 13வது சீனில் வர்ற சீனை டெவலப் பண்ணி பேசுங்க அப்படிங்கிறாரு. கேமராவும் உட்கார்றாரு, டைரக்ஷனும் பார்க்குறாரு. இப்படி நான் பேச ஆரம்பித்தோடனே, ஏய் மாடை பிடிக்காத, சாமி மாடு பிடிக்காத, இந்த மாடு வருது, அப்படி வருது, இப்படி வருது, இப்படி நான் கலகலப்பாக பேசிக்கிட்டு இருப்பேன். விருமாண்டி படம் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ விருமாண்டியுடைய பாட்டியாக வரக்கூடிய அவங்க எஸ்.என். லட்சுமி கீழே வந்து, ஏ மைக்கே, என்ன என்ன பேசிக்கிட்டு இருக்க என் பேரனை பற்றி அப்படின்னு ஒரு டைலாக் பேசுவாங்க. நான் உன் பேரனை நீ பார்த்து வளர்க்கணும்னு நான் ஏதோ சொல்லுவேன். இதாக சீனு. இது ஒரு 2-3 நாள் சேர்ந்த மாதிரி மாறி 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 எடுத்தாங்க. அப்போ ஒரு நாள் வந்து மாலையில் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே, சார் 2 மணி நேரம் நீங்கள் ரூம் போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அதுக்குள்ளே எஸ்.என். லட்சுமி வந்தாங்க. அதில் தான் அவங்க வந்து அவங்க அப்பத்தா நடிச்சிருப்பாங்க. அவங்க அந்த இறந்து போகிறப்ப கூட மாடை விளக்குங்கிற பாட்டு பாடுறது அதில் தான். இப்போ நான் கிளம்ப போகிறப்ப அவங்க அவங்களுடைய அந்த ஒரு சின்ன பொண்ணு உதவியாளரோடு வந்தாங்க. சார் சொன்னார், இந்த ஐயா போகிற வண்டியில் போங்கம்மா, அதில் ஒண்டி உங்களை இறக்கி விட சொல்லிடுறேன் அப்படின்னோடனே சரின்ட்டு என்ன பண்ணிட்டாங்க, நான் முன்னாடி டிரைவர் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டேன். இவங்க ராஜ்கமல் வண்டி தான் அது. அவங்க பின்னாடி ஏறி சின்ன பொண்ணு உதவியாளரோட உட்காந்துருக்காங்க. இப்போ கார் போயிட்டுருக்கு. நான் போய் அவங்கள இறக்கி விட்டுட்டு நான் என் ரூமுக்கு போனோம். அப்போ நான் அவங்கள திரும்பி பார்த்தாம்மா, வணக்கம்மா அப்படின்னேன். வணக்கம் வணக்கம் அப்படின்னாங்க. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். அப்புறம் என்னடா இது, என்ன பேசுனாலும் இப்படி பேச மாட்டேங்கிறாங்களே அப்படின்ட்டு நான் என்னை பற்றி ஒன்றும் சொல்லாமல், அம்மா உங்கள் படங்கள்லாம் நான் தொடர்ந்து பார்ப்பேன், நீங்கள் விருதுநகர் தான் எனக்கு தெரியும், நீங்கள் ஒரு படத்தில் கையில் குருவாளோட அந்த ஒரு புலியோட சண்டை போட்டு ஒரு குழந்தையை காப்பாற்றுவீங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த நாலு வேலி நிலம் சில படங்களில் இங்கிலீஷ் டீச்சராக வருவீங்க, அப்புறம் ஒரு நாடக கம்பெனி வச்சு பூரா பெண்களாக வச்சு நீங்களே அதில் டைரக்ட் பண்ணி நீங்கள் ஆண் வேடம் கூட போட்டு நடிச்சிருக்கிறீங்க. இப்படியே வந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் வந்துட்டுருக்க அந்த வளர்ச்சியை பார்க்குறப்ப எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்குன்னு நான் சொன்ன உடனே, நிறுத்து நிறுத்து டிரைவர் நிறுத்து, இவர் யார் அப்படின்னு அந்த டிரைவர்கிட்ட கேட்டுச்சு. அவர் சொன்னார், அம்மா ஐயா வந்து கமல் சாருடைய நண்பர், இந்த படத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் ஐயாவிட்ட தான் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, ஐயா வந்து பேராசிரியராக இருக்கார் அப்படின்னு. என்னையா சொல்ல வேணாமா நீங்கள்? நான் ஏதோ ஒரு கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட்டுன்னு நினச்சிக்கிட்டானியா அவங்கள. ஐயய்ய பார்த்தீங்களா, சரி இருக்கட்டும், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எங்கே போகிறீங்க அப்படின்னா, நான் ரூமில் தங்கியிருக்கேம்மா, madurai யில் தான் வீடு. அது இருக்கட்டும், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னாங்க. இல்லைம்மா நான் அதெல்லாம் வாங்க வாங்க சும்மா வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போனாங்க. அவங்க திருமணம்லாம் பண்ணிக்கல, உறவினர்கள் மற்றவர்களை பார்த்துக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு போனோம், எல்லாரையும் வர வச்சாங்க. வந்திருக்கிறது யார் தெரியுமா? பெரிய வாத்தியார். இவங்கெல்லாம் நம்ம வீட்டு வாசப்படிகளை மிதிக்கிறதுங்கிறது நமக்கெல்லாம் ஒரு பூர்வ ஜென்ம புண்ணியம். காப்பி விட்டாங்க. நம்ம பக்கத்துக்காரரு என்னை பற்றி அத்தனை விஷயம் சொல்கிறாரு, உங்களுக்கெல்லாம் கூட தெரியாது சொல்லிவிட்டு காப்பி கொடுக்க சொல்லி ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். பழைய படங்களையெல்லாம் பற்றி தான், அவங்க எந்தெந்த படத்தில் எப்படியெல்லாம் வருவாங்க, எம்ஜிஆருக்கு எத்தனை படத்தில் அம்மா வந்தாங்க, அதே மாதிரி சிவாஜி சாரோட அவங்க நடித்த படங்கள் என்ன, அது மாதிரி தங்கவேலோட அவங்க பேசுகிறப்ப ஒரு படத்தில் ஒவ்வொரு விஷயத்த தப்பு தப்பாக சொல்லி சொல்லி அந்த தேட்டரை கலகலை பார்க்குவாங்க. அதாவது அழ வைக்க முடியும், சிரிக்க வைக்க முடியும். பின்ன மைக்கேல் மதன காமராஜனில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பாட்டியாக வந்து பிரமாதப்படுத்துவாங்க.
அவர் என் வருங்கால கணவர்.
நான் கடந்த கால பாட்டியாக்கும்.
Now look here, madam.
மாடமாது கூடமாது ஓடி.
இப்படி எல்லாத்தையும் நான் வருஷப்படுத்தி பேசிக்கிட்டே வர்றோம். மறுநாள் நேர இதுக்கு வந்தாங்க, ஷூட்டிங் வந்தாங்க. நானும் கமல் சாரும் பேசிக்கிட்டு இருந்தேன் ஏதோ உட்காந்து. வந்தோடனே, ஏய்யா கமல்கிட்ட போய் என் கூட ஏறி இருக்கவங்க யாருன்னாலும் சொல்ல வேண்டாமா, நீங்கள் பாட்டுக்கு அவர் கூட ஏற்றி விட்டுட்டீங்க, அவர் என்ன பயமுறுத்திட்டாரா அப்படின்னு கேட்டார் இவர். இல்லை இல்லை இல்லையா, பெரிய பேராசிரியர் ஐயா, நான் பாட்டுக்கு அவங்கள சாதாரண ஆள்னு நினச்சிவிட்டேன் ஐயா அப்படின்னு. இல்லை இல்லை அதெல்லாம் ரொம்ப எளிமையாக இருப்பார், madurai க்காரர் தான், உங்கள் ஊருக்காரர் தான் அப்படின்னு சொன்னோடனே அந்த படம் முடிகிற வரைக்கும் அவங்க வந்து எவ்வளோ பெரிய மகிழ்ச்சியாக வர்றப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் சாப்பிட்டீங்களா ஐயா, இருக்கீங்களா ஐயா, இதை கேட்குறப்ப என்ன மகிழ்ச்சி தெரியுங்களா? அதாவது திரைத்துறையை சார்ந்தவங்கெல்லாம் அவங்க யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க, என்ன காரணம்னு நமக்கு தெரியல. ஆனால் அப்படிலாம் இல்லை.
அவங்ககிட்ட பேசிட்டோம்னா, பழகிட்டோம்னா அவங்க வந்து அவ்வளவு நட்போடு இருப்பாங்க, மரியாதையோடு இருப்பாங்கிறதுக்கு நம்ம அது ஒரு எடுத்துக்காட்டு. அதையும் படித்தவங்களை பார்த்தா அத்தனை மகிழ்ச்சி. இப்போ கூட நம்ம பேட்டியில் பாருங்களேன், நம்ம யூடியூப்புக்காக பேட்டி எடுத்தோம். அப்போ கமல் சார் ஒரு வார்த்தை சொல்வார், கற்றாரை கல்லாதாரும் காமுறுவார் அப்படின்னு அவரை சொல்கிறப்ப அவருடைய அந்த படிப்பை பற்றி சொல்கிறார். இப்போ இந்த விஷயங்களெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறப்ப எத்தனை சந்தோஷமாக இருக்குது பாருங்க. இது மாதிரி நான் ஒவ்வொருத்தரையாக சந்தித்த விஷயங்களை சினிமாவுக்கு போகலாம் வாங்கன்னு நான் எழுதியிருப்பேன். அதை நம்ம தனியாக கூட தொடர்ந்து கூட பேசலாம். இது எதுக்காக சொல்கிறேன் தெரியுங்களா? நாம் யாரையாவது போய் அணுகிறோம், பேச போகிறோம்னு சொன்னால் அவங்கள பற்றி ஏதாவது ஒரு செய்தி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பேச போனால் தான் நல்லாயிருக்கும். என்னைய பேட்டி எடுக்க யாராவது வருவாங்க. அப்போ எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னு கேட்டால், அது தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பேட்டி எடுக்கிறது ஒரு வகை. ஒரு பொண்ணு என்கிட்ட ஃபோனில் கேட்குது, நீங்கள் ஜோக்கெல்லாம் சொல்லுவீங்களாம்ல அப்படின்னு கேட்டுச்சு. யார் சொன்னா அப்படின்னு கேட்டேன். கேள்விப்பட்டிருக்கேன், உங்களை பேட்டி எடுக்க வரலாம்னு இருக்கேன்னு. அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா நான் யாருன்னே தெரியாத அந்த பொண்ணுகிட்ட நான் போய் பேசி என்ன செய்ய போகிறேன்? இது எதுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எங்கே போனாலும் நாம் நம்மை அறிமுகம் செய்து கொள்வதை காட்டிலும் நாம் யாரை சென்று பார்க்க இருக்கிறோமோ அவரை பற்றிய செய்திகளை படித்துவிட்டு போனால் அது மிகச் சிறப்பாக இருக்கும். என் வாழ்க்கையில் இது மாதிரி நிறைய செய்திகள் இருக்குது. நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் பகிர்ந்துக்கிறலாம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்க, கண்டிப்பாக கேளுங்க. நான் கேட்டுட்டு இருக்கேன்.
அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.